அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து துன்பத்தின் போது கூற வேண்டிய பிரார்த்தனை. அல்ஹம்துலில்லாஹ், துன்பத்தில் இருக்கிறப்ப கூற வேண்டிய துவா. அவர்களுக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பக்கூடியவர்கள் என்று கூறுவார்கள். ஒரு மனிதர் ஈமானோட உறுதியாக இருந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் என் இறைவன் இருக்கான் அப்படின்ற ஒரு நிலமையில அவங்க அந்த அந்த நாட்களையும் நேரத்தையும் கடந்து செல்வாங்க. நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லாவையே திட்டக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அதான் எனும் இந்த வசனம் வந்து அல் பக்கரா இரண்டு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஆறில் அல்லாஹ் இதை குறித்து வசனத்தை இறக்கியிருக்கான். இதனுடன் சேர்த்து ஓத வேண்டிய அதிகப்படியான வசனங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்துள்ளார்கள். ஒரு முஸ்லிமுக்கு ஏதேனும் துன்பம் நேரும்போது அவர் அல்லாஹ்வின் ஆணைக்கேற்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அதான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இந்த துவாவை அல்ஹம்துலில்லாஹ் துன்பத்தில் துன்பப்படுற வேலையில அல்ஹம்துலில்லாஹ் மௌத்துக்கு மட்டும் இந்த துவா ஓதுவாங்க சில மக்கள். அந்த மாதிரி இல்லை, அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் நமக்கு எப்போ துன்பத்தை கொடுத்தாலும் இந்த ஒரு துவாவை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக ஓதிக்கலாம். ஏன்னா சில மனிதர்கள் மௌத்துக்காக மட்டும்தான் இந்த துவா, மௌத்து விஷயத்த மௌத்து செய்தியை கேட்டால் இந்த இதை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி சில மக்கள் வந்து தப்பாக புரிஞ்சிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, துன்பம் எப்போ உங்களுக்கு ஏற்பட்டாலும் ஒரு சோதனை ஏற்பட்டாலும் இந்த துவாவை கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஓதுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இது தமிழ் அர்த்தம் வந்து நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பக்கூடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அல்லாட்டேருந்து தான் வந்தோம், அதே மாதிரி நம்ம அல்லாஹ் கிட்ட தான் திரும்பி போக போகிறோம். அதுக்கு இதுதான் அர்த்தம். புரியுதா மக்களே? அதனால எந்த சோதனை வந்தாலும் நம்ம அல்லாஹ் கிட்ட தான் நம்ம துவா கேட்கணும். அதனால தான் அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு துவாவை அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கான். என கேட்ப இத்துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக. இந்த இந்த துவா இந்த மாதிரி ஒரு சோதனையில நான் ஏற்படுத்திக்கிட்டதுனால ஏற்படுத்தி அமைதியாக இருந்ததுனால எனக்கு அதுக்கேற்ற கூலியை நீ வழங்கடா ரப்பே அப்படின்னு. நம்ம இப்போ ஒரு விஷயத்தை செய்யும்போது த நமக்கு ஒரு சோதனை வரும்பொழுது பொறுமையாக இருந்தோம்னா அப்போதைக்கு அல்லாஹ் அதுக்கேற்ற கூலியை நமக்கு கொடுப்பான் என்று கூறினார். அதற்கு ஈடாக அதைவிட சிறந்த அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் துன்பத்தில் ஏற்படும் போது இந்த துவாவை கண்டிப்பாக எல்லா மக்களும் ஓத முயற்சி பண்ணுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.